அஸ்வெசும 2ஆம் கட்டத்தில் ஒரு கேட்டகரி ஒன்று நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு கேட்டகரிக்கு உரியவர்கள், அதாவது ஒரு வகைப்படுத்தலுக்கு உரியவர்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இது எந்த கேட்டகரி என்று சொல்லி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். எனவே சில விடயங்கள் உங்களுக்கு குழப்பகரமாக காணப்படுகின்றது. இரண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் மூன்று வகையான கேட்டகரி வந்திருக்கின்றது, அதாவது வகைப்படுத்தல் வந்திருக்கின்றது. ஓராம் கட்டத்தில் 4 வகையான வகைப்படுத்தல் வந்திருக்கின்றது. இரண்டாம் கட்டத்திலே ஆனால் 3 வகையான வகைப்படுத்தல் வந்திருக்கின்றது. முன்னைய ஓராம் கட்டத்தில் வகைப்படுத்தலுக்கு ஓராம் கட்டத்தில் உள்ள வகைப்படுத்தலினுடைய இறுதிக்கட்டம் டிரான்சியன் என்கின்ற அந்த கேட்டகரி நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இரண்டாம் கட்ட வகைப்படுத்தலில் அந்த ரான்சியன் இருக்கவில்லை, ஏனைய 3 கேட்டகரிகளும் தான் இருக்கின்றது. எனவே இது சம்பந்தமாகவும் நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். முக்கியமாக அப்ளிகேஷன் ஆஃப் ப்ராசஸிங் என்கின்ற அந்த விடயத்தை பற்றியும் பார்க்க போகின்றோம். ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் மூன்று வகையான பெயர் பட்டியல்கள், மூன்று வகையான வகைப்படுத்தல்கள் வந்திருக்கின்றது. அதாவது மிக வறுமை, வறுமை பாதிக்கப்பட்டவர்கள், சிவியர்லி புவர், புவர், வல்னரபிள். எனவே இதில் உள்ள ஓராங்கட்டத்தில் இந்த இதில் இது ரெண்டாம் கட்டத்தில் அந்த நாலாங்கட்ட வகைப்படுத்தல் இல்லை. நாலாம் கட்டத்தில் உள்ள அந்த ரான்சியன் என்கின்றது இல்லை. இறுதியில் உள்ள ஓராங்கட்டத்தில் உள்ள வந்தது போல இதில் உள்ள நாலாம் கட்ட வகைப்படுத்தல் உள்ளது. ரான்சியன் என்கின்றது நிரந்தரம் இல்லாதவர்கள். ரான்சியன் என்று சொன்னால் நிரந்தரம் இல்லாதவர்கள், அதாவது நிலையற்ற வருமானம் பெறுபவர்கள் என்று அர்த்தம். எனவே இவர்களுக்குத்தான் அந்த நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த கேட்டகரி, அந்த எந்த கேட்டகரி நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்று சொன்னோமோ அந்த ரான்சியன் என்கின்ற அந்த கேட்டகரியில் உள்ளவர்களுக்குத்தான் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது நிரந்தர வருமானம் இல்லாதவர்களும் நிலையற்ற வருமானம் பெறுபவர்களும் தான் அந்த கேட்டகரிக்குள்ள ஓராங்கட்டத்தில் வந்திருக்கின்றார்கள். அந்த கேட்டகரி இப்போ ரெண்டாம் கட்டத்தில் உள்ள இடம்பெறவில்லை. ஆனால் தனிப்பட்ட ரீதியில் பார்க்கின்ற போது இரண்டாம் கட்டத்தில் உள்ள ரான்சியன் என்று இருக்கின்ற என்று சொல்லி சொல்கின்றார்கள். இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் குழப்பகரமாகவும் காணப்படுகின்றது. நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோமா அல்லது தெரிவு செய்யப்பட்டு இருக்கவில்லையா, இவற்றுக்கு என்ன காரணம்? டிரான்சியன் என்ற பிரிவு இருக்கிறதா அல்லது இல்லையா? இவை தொடர்பாக விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் அன்போடு கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இனி விரிவான விளக்கங்களுக்கு செல்வோம். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களினுடைய மொத்த எண்ணிக்கை 8,15,000 பேர் என்று சொல்லி குறிப்பிடப்படுகின்றது. இப்போ தெரிவுக்குட்பட்ட விண்ணப்பங்கள் 2,99,532 பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்போது மிச்சம் இருக்கிறவர்களினுடைய நிலைப்பாடு என்ன? இந்த புள்ளி விவரங்கள் பின்னால் வரும் விளக்கங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. எனவே சற்று பொறுத்திருந்து நாங்கள் அந்த விளக்கங்களை பற்றி விளங்கிக் கொள்வோம். இப்பொழுது மூன்று கேட்டகரிகளை பற்றி பார்ப்போம். அதாவது அஸ்வெசும ஓராம் கட்டத்தில் இருந்து மாற்றமடைந்து சற்று வித்தியாசமாக காணப்படுகின்ற இரண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் வந்தவர்களுடைய கேட்டகரி, அதாவது வகைப்படுத்தல். இரண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் பார்ப்போமானால் மூன்று கேட்டகரிகள், அதாவது மூன்று வகையீடுகள் காணப்படுகின்றது. ஒன்று மிக வறுமை, சிவியர்லி புவர், இது 17,500 ரூபா 3 வருட கொடுப்பனவுகள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. ரெண்டாவது வறுமை புவர் 10,000 ரூபா, 3 வருடங்களுக்கு இதன் எல்லைகள் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது பாதிக்கப்பட்டவர்கள் வல்னரபிள் 5,000 ரூபா, இதனுடைய காலப்பகுதி எவ்வளவு என்று சொல்லி முடிவு செய்யப்படவில்லை. இங்கே ஒரு முக்கியமான விடயம் டிரான்சியன். இந்த டிரான்சியன் என்றது இந்த ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்காக அந்த கேட்டகரியில் இடம்பெறவில்லை. அடுத்தது அப்ளிகேஷன் ஆஃப் ப்ராசஸிங். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக காணப்படுகின்றது. அதாவது டிரான்சியன் என்று இருக்கின்றவர்களுக்கு அப்ளிகேஷன் ஆஃப் ப்ராசஸிங் என்று இருக்குது. இவர்களுக்கு பெரும்பாலும் இல்லை என்று தான் சொல்லலாம். அஸ்வெசும கொடுப்பனவு இவர்களுக்கு கிடைக்காது போகலாம். டிரான்சியன் கேட்டகரிக்குள் ஓராங்கட்டத்தில் ஒன்று கொண்டு வந்தார்கள். ஓராங்கட்டத்தில் கொண்டு வந்தவர்கள் அது ரெண்டாம் கட்டத்தில் நிறுத்தி உள்ளார்கள். ஓராங்கட்டத்தில் ஏன் கொண்டு வந்தார்கள், ரெண்டாம் கட்டத்தில் ஏன் நிறுத்தினார்கள் என்று சொல்லி அதற்கும் காரணங்கள் இருக்கின்றது. ஓராங்கட்டத்தில் கொரோனா கால பகுதியில் அந்த கொரோனா காலத்தில் பல குடும்பங்கள் பல குடும்பங்கள் கஷ்டத்தை அனுபவித்து வந்தார்கள், துன்பங்களை அனுபவித்து வந்தார்கள் இருந்தது. இதனாலே அவர்களுக்கான வருமானம் பற்றாக்குறையாக இருந்தது. கொரோனாவால் பாதிக்கப்பட்டு இருந்தார்கள், தற்காலிகமாக வேலைகளை இழந்திருந்தார்கள், பொருளாதார நெருக்கடிக்குள்ளாகி இருந்தார்கள். எனவே இந்த ரான்சியன் என்ற கேட்டகரிக்குள் அவர்கள் உள்வாங்கப்பட்டு அவர்களுக்கான அந்த அஸ்வெசும திட்டத்திற்குள்ளே அவர்கள் உள்வாங்கப்பட்டு அவர்களுக்கு கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருந்தது 5000 ரூபாய். இந்த கொடுப்பனவு தான் தற்போது இரண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் நீக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இரண்டாம் கட்டத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஏனென்று சொன்னால் கொரோனா முடிந்துவிட்டது தானே, இந்த நெருக்கடிகள் இல்லை, இப்பொழுது நிப்பாட்டப்பட்டு விட்டது, கொடுக்கப்பட மாட்டாது. எனவே இதனை அவர்கள் இனி கொடுக்க முன்வர மாட்டார்கள். அடுத்தது இன்னொரு விடயம் அடுத்தது என்னவென்று பார்த்தால் eligible, not eligible, eligible, not eligible என்று சொல்லி இரண்டு விடயங்கள் காணப்படுகின்றது. எலிஜிபிள் என்று சொன்னால் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டு விட்டீர்கள், அதாவது அஸ்வெசும அந்த பயனாளியாக நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றீர்கள், உங்களுக்கு கொடுப்பனவு பெற தகுதியுடையவர்கள் என்று பார்க்கலாம். அதைவிட இந்த எலிஜிபிள் என்ற அந்த கேட்டகரிக்குள்ள என்ன வகையீட்டுக்குள்ளே நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம், அதாவது சிவியர்லி புவருக்குள்ளையா, புவருக்குள்ளையா, வல்னரபிள் அதுக்குள்ளையா என்று சொல்லி நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எலிஜிபிள் என்று பார்க்கின்ற போது ரான்சியன் என்ற கேட்டகரி இல்லை. நீங்கள் இப்போ எலிஜிபிள் என்று பார்க்கின்ற போது ரான்சியன் என்ற கேட்டகரி அங்கே இல்லாமல் இருக்கும். அப்போ இதை வச்சு கொண்டு தான் ரான்சியன் என்ற அந்த கேட்டகரி இல்லை என்ற முடிவுக்கு நாங்கள் வரலாம். அடுத்ததை நாங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் not eligible, இப்படி இருந்தால் நீங்கள் தெரிவாக செய்யப்படவில்லை, அதாவது அஸ்வெசும பெற தகுதியற்றவர்கள், உங்களை அங்கு இரண்டாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்படவில்லை என்று சொல்லி அர்த்தம். இவர்களுக்கு அந்த கொடுப்பனவுகள் கிடைக்காது. அடுத்தது அப்ளிகேஷன் ப்ராசஸிங் என்று சொல்லி இருக்கிறது. இது எல்லோ கலரில் இருக்கும். இதற்கு என்ன அர்த்தம் என்று சொல்லி நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் உங்களுடைய அப்ளிகேஷன் ப்ராசஸிங்கில் இருக்கிறது. ஆரம்பத்தில் நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்கு, அதாவது ரெண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவுக்கு 8,15,000 பேர் விண்ணப்பித்திருக்கின்றார்கள். இதில் 2,99,532 பேருக்குத்தான் கிடைத்திருக்கின்றது. எனவே மிகுதி 1 லட்சம். இதில் 7,15,000 விண்ணப்பங்கள் தான் பரிசீலனை செய்யப்பட்டிருக்கின்றது. மிகுதி 1 லட்சம் இருக்கிறல்லவா, அவர்கள்தான் வந்து ப்ரொசஸிங் ஆஃப் அப்ளிகேஷனில் இருக்கின்றார்கள். எனவே இது வந்து என்னமும் பரிசீலனை செய்யவில்லை, இனித்தான் பரிசீலனை செய்யப்பட போகின்றார்கள்.
இதுதான் பரிசீலனை செய்ய இருக்கின்றார்கள். இவர்களுடைய பெயர்கள் கூட இதுவரை வரவில்லை. ஆனால் இவர்களுடைய பெயர்கள் விரைவில் வெளிவரும். இந்த ஜூலை மாதத்துக்குள்ள அந்த செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே இது அந்த ஜூலை மாதத்துக்குள்ள அந்த மிகுதியாக இருக்கின்ற 1 லட்சம் பேருடைய பெயர் பட்டியல்கள் வெளிவர வாய்ப்பிருக்கின்றது. அப்போது அப்ளிகேஷன் ஆஃப் ப்ராசஸிங் என்று சொல்கின்றவர்கள் சற்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அப்ளிகேஷன் ஆஃப் ப்ராசஸிங் என்று சொல்லி உள்ளவர்களுக்கு நிறையவே சந்தேகங்கள் இருக்கின்றது. நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றோமா அல்லது இல்லையா என்று சொல்லி. அப்போ நான் போய் பெயர் பட்டியல் பார்த்தனால் என்னுடைய பெயர் பட்டியல் வெளிவரவில்லை. அதாவது சிவியர் எரர் என்று வருகின்றது. இது என்ன காரணம் என்று சொல்லி சிலர் குழம்புகின்றார்கள். இது ஒரே நேரத்தில் இலங்கையில் உள்ள பலர் தங்களுடைய பெயர் விவரங்களை பார்ப்பதால் அங்கு அந்த ஒரு நெருக்கடி, அதாவது கணனி நெருக்கடி ஏற்படுகின்றது. எனவே கணனி நெருக்கடி காரணமாக ஷேவர் எரர் என்று சொல்லி வரலாம். எனவே சற்று பொறுத்திருந்து 5-10 நிமிடங்களுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் அது சரியாகிவிடும். உங்கள் பெயர் பட்டியல் நலன்புரிகள், உங்கள் பெயர் பட்டியல்களை நலன்புரிகள் சபையினுடைய இணையதளத்தில் பார்வையிடலாம். எவ்வாறு பார்வையிடுவது என்று சொல்லி எமது முன்னைய காணொலிகளில் நாங்கள் தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கின்றோம். எமது முன்னைய காணொலிகளை நீங்கள் இணைத்து பார்த்து அவற்றை பயன்படுத்தி கொள்ளலாம். இதைவிட நீங்கள் இந்த இணையதளம் ஊடாக பார்க்க முடியாதவர்கள் கிராம அலுவலர்களுடைய அலுவலகங்களோட காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் நோட்டீஸ்கள் இருக்கும், அங்கு நீங்கள் பார்க்கலாம். இல்லை என்று சொன்னால் பிரதேச செயலர் பிரிவில், சமூக சேவை பிரிவில் அதற்கென்று ஒதுக்கப்பட்ட உத்தியோகத்தர்களை நாடி அங்கு ஒட்டப்பட்டிருக்கும் அல்லது அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும், அங்கும் நீங்கள் பார்வையிடலாம். எனவே அந்த ஆட்சேபனை மேன்முறையீடுகள் செய்பவர்கள் உரிய காலத்துக்குள் அவற்றை செய்யலாம். உங்களுக்கு எதிராக யாராவது விண்ணப்பித்திருந்தால், ஆட்சேபனை தெரிவித்திருந்தால், அதாவது நீங்கள் தகுதியற்றவர்கள் என்று சொல்லி ஆட்சேபனை தெரிவித்திருந்தால் அது ஒரு மாதம் தாமதித்து அது உங்களுடைய தகுதியுடையவரா, தகுதி அல்லவரா, தகுதி அற்றவரா என்று சொல்லி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அது கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் மட்டத்தில் நடைபெறும். அவ்வாறு நடைபெற்றதன் பின்னர் நீங்கள் தகுதியுடையவராக இருந்தால் ஒரு மாதம் கழித்து உங்களுடைய கொடுப்பனவுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த கொடுப்பனவுகள் முழுமையாக கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். 3 வருட தவணைக்குள்ள அந்த முழுமையான தவணை பணமும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே ஆட்சேபனைகள் மற்றும் மேன்முறையீடுகளை நீங்கள் உரிய காலத்தில் அவற்றை பூரணப்படுத்தி அவற்றை உரியவர்களுக்கு அனுப்பி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.